மரம் வீழ்ந்து வீடு சேதம் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. கித்துல் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்து வீடு சேதமடைந்து ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் இன்று அதிகாலை 1:30 மணியளவில் வட்டவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டன் குயில்வத்தை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நிகழும் போது வீட்டில் 4 பேர் உறங்கிக் கொண்டிருந்துள்ளனர். வீட்டில் வசித்து வந்த வீரையா என்ற முதியவரே காயமடைந்து வட்டவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வட்டவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையினை தொடர்ந்து தொடர் மழையுடன் கடும் காற்றும் வீசி வருகிறது. காற்றினால் நுவரெலியா மாவட்டத்தில் பல வீடுகளின் கூரைகள் அள்ளுண்டு செல்லப்பட்டு சேதமடைந்துள்ளன. இதே நேரம் தொடர்ச்சியாக தொடர் மழை பெய்து வருவதனால் பல பகுதிகளில் மண்சரிவு அபாயமும் ஏற்பட்டுள்ளது. ஹட்டன் கொழும்பு மற்றும் ஹட்டன் நுவரெலியா வீதிகளில் அடிக்கடி பனி மூட்டம் காணப்படுவதனால் இந்த வீதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மிகவும் அவதானமாக பயன்படுத்துமாறு ஹட்டன் போக்குவரத்து போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த சில தினங்களாக நுவரெலியா மாவட்டத்தில் பெய்து வரும் தென்மேல் பருவமழை காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் மிக வேகமாக உயர்ந்து வருகிறது. எனவே எவ்வேளையிலும் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்படலாம் என்பதனால் நீர்த்தேக்கத்திற்கு கீழ் பகுதியில் வாழும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மக்களை எச்சரித்துள்ளனர்.